ஏன்னா நிறைய திருமண தகவல்கள் மையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாத ஜாதகமாகத்தான் வரும். எடுத்த உடனே சொல்லிடலாம், ஏங்க இது வந்து ரஜ்ஜு பொருத்தமே கிடையாதுங்க, ஏக நட்சத்திரமாக இருக்குது, சஷ்டாஷ்டகமாக இருக்குது, அதை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நிறைய பெற்றோர்கள்ட்ட சொல்கிறோம். பெற்றோர்கள் திருமணத்தை பற்றி கேட்டு வரும்போதே உங்களுக்கு வந்து வெளியூர் கணவரா உள்ளூர் கணவரா, இல்லைன்னா அந்த பையனுடைய ஜாதகம் எப்படி இருக்கும், இல்லைன்னா பையனுடைய ஜாதகம் அப்படிங்கிறத விட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். அதே மாதிரி யாரிடம் அணுகுமுறைகள், இப்போ திருமணத்திற்கு பார்க்கும்போது அம்மா பொண்ணு பார்க்கக்கூடாது, அம்மா பெண் பார்க்கக்கூடாது. என்னங்க நாங்கள் வளர்த்த பிள்ளைக்கு வந்து நாங்கள் வந்து பொண்ணு பார்க்கக்கூடாதானா? கண்டிப்பாக கூடாது. அம்மா பெண் பார்த்தாங்கன்னா அந்த பையனுக்கு ஏதுவான ஒரு பொண்ணாக அங்கே பார்ப்பாங்க. அப்பா முதல்ல பார்க்கட்டும், அதுக்கப்புறமாட்டி பேசி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் அம்மா போய் பாருங்க அப்படிங்கிறதா முதலே சொல்லுவோம். இதை கேட்க வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் யதார்த்தம் அப்படிங்கிறது இதுதான். அந்த தாயார் வந்து தன் மகனுக்கேற்ற பெண் அப்படிங்கிறது பார்ப்பாங்க. அந்த வீட்டுக்கேற்ற மருமக, தன் மகனை அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நபர், இல்லைன்னா அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறத விட இதை வந்து சரி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு போகிற ஒரு பொண்ணாகத்தான் அங்கே பார்ப்பாங்க. அதனாலேயே தடை தாமதம் அப்படிங்கிறது இருக்கும்.